தாய்ப்பாலும் தண்ணீரும் ஒன்னாத்தான் இருந்துச்சு, விலையில்லாம கிடந்துச்சு. ஆனா இப்போ எல்லாமே தலைகீழா போனுச்சு, தடமாறி நின்னுச்சு. நிலாவுல தண்ணீர் இருக்கான்னு தேடுறோம், ராக்கெட்ட ஏவுறோம், குடிநீர பூமியில வியாபாரம் பண்ணுறோம். ஆறு இருக்கும் பக்கத்துல ஊரு ஊரு வாகுச்சே, வரலாறு சொல்லுச்சு. ஊரு மட்டும் இருக்குதையா, ஆறு மட்டும் காணல, போன இடம் தெரியல. பரவ நட்ட காடுகளை பாவிசனோ அழிக்குதே, நன்றி மறந்து சிரிக்குதே. ஆறறிவ வச்சிக்கிட்டு ஆணவத்தில் வாழுதே. மண்ண போல தண்ணீருக்கோ எல்ல கோட்டை போடுற, வறுமை கோட்டை வளர்க்குற, இயற்கையத்தான் பூட்டி வச்சு பொம்மையாக்க பாக்குற, அடிமையாக்க நினைக்கிற. இப்படியே போனாக்கா பூச்சும் இங்கே வாழுண்டா, புழுவும் இங்கே வாழுண்டா, மனுஷ பையன் இன மட்டும் மண்ணாகி போகுண்டா. கோடி கோடி கடனை வாங்கி வெறுங்கைய நீட்டுறான், வெளிநாடு ஓடுறான், ஏற்பிடிச்ச கைகளைத்தான் எட்டிதானே மிதிக்கிறான், தூக்கில் தொங்க வைக்கிறான். போதுமடா சாமி இங்கு பாழா போச்சுது இந்த பூமி. போதுமடா போதுமடா சாமி இங்கு பாழா போச்சுது இந்த பூமி. ஊருக்கே சோறு போட்ட விவசாயி சாகுறான், ஒரு கை அரிசி வாங்க வரிசையிலே நிற்கிறான், வரிசையிலே நிற்கிறான். இத்தனை கொடுமைகளை பார்க்கும் உங்கள் கண்களே, கல்மனம் கரையலையோ நாகரீக நெஞ்சிலே, உங்க நாகரீக நெஞ்சிலே. விவசாயம் பாதுகாத்தா தண்ணீர் இங்கு கிடைக்குமே, மனித இனம் செழிக்குமே. கண்ணீரின்றி விவசாயி வியர்வை சிந்தி உயருவா, உழுது சோறு போடுவா.
மனித இனமே, இயற்கையா கிடைக்கிற எதையும் விட்டுடாத. நீ நேத்து வர அழிச்ச மரங்கள், நீர்நிலைகள், கனிம வளங்களுக்கு நீ அனுபவிப்பியோ இல்லையோ, உன்னோட வருங்காலம் சோறு இல்லாம திண்டாட போறது என்னமோ உண்மைதான். இயற்கையை அழிச்சிடாத. அது உன்கிட்ட இருக்கிற வரைக்கும் தான் உனக்கு வாழ்வும் பாதுகாப்பும். இதுதான் உனக்கு கடைசி எச்சரிக்கை. இதுக்கு மேலையும் தாமதிக்காத. இயற்கைய காப்பாத்த மறந்துடாத.
போராடு, இயற்கையை மீட்டெடுக்க தீவிரமா போராடு. இல்லைன்னா ஒரு நாள் நீ திங்கிறதுக்கு ஒரு பிடி மண்ணு கூட கிடைக்காது. அன்னைக்கு அழுவ, கதறுவ, பசியாலையும் தாகத்தாலையும் துடிப்ப. ஆனா நீ திட்டமிட்டு அழிச்ச இயற்கையை மீட்டெடுக்க ஒரு நாளும் உன்னாலையும் முடியாது, உங்க ஒப்பனாலையும் முடியாது. இனியாவது திருந்து, இல்லைன்னா தீர்ந்துடுவ.